கந்தபுராணம் பகுதி 14. கந்தனின் கந்தபுராணம் தொடரில் நாம் நேற்று 13வது பகுதியை பார்த்தோம். இன்று 14வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? குளத்தில் நீந்திய மீன்களில் பல முனிவர்களாக வடிவெடுத்தன. அவர்கள் பற்பல சாபங்களால் மீன்களாக மாறி இருந்தார்கள். அந்த சரவண பொய்களில் நிறைய மீன்கள், அந்த மீன்கள்லாம் நீந்திய மீன்கள்லாம் முனிவர்களாக மாறிச்சு. ஏன்னா இவர் அங்கே அந்த சரவண பொய்களில் பிறந்தார் இல்லையா, இவருடைய பாதம் பட்ட உடனே அவங்கெல்லாம் மீன்களாக இருந்தவர்கள்லாம் முனிவர்களாக வடிவெடுத்தனர். கந்தனுக்கு ஊட்டப்பட்ட பாலின் மகிமையால் அவர்கள் தங்கள் சுயரூபமடைந்து கந்த குழந்தையை வாழ்த்திவிட்டு சென்றனர். யாரு? அந்த முனிவர்கள் கந்தனை வாழ்த்திவிட்டு சென்றனர். இளமையில் மகான்களின் ஆசி கிடைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஆசி காலம் முழுமைக்கும் நன்மை தரும். பார்வதி தேவி தன் மகனை வளர்த்த கார்த்திகை தேவியரை அழைத்தாள். அன்னையரே, தாங்கள் என் மகனை என்னிடமே ஒப்படைத்து விட வேண்டும். இனி அவனை நான் சிவலோகத்தில் வளர்ப்பேன். அவனுக்கு பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தங்களுக்கு நன்றி என்றாள் பார்வதி. இந்த கார்த்திகை தேவியரை பார்த்து பார்வதி இந்த மாதிரி சொன்னான், என்னோட பையனை எங்கள் கூடவே அனுப்பிச்சிடுங்க, நான் சிவலோகத்தில் எடுத்து போய் அந்த வேலனை வடிவேலனை வளர்க்குறேன் அப்படின்னாப்புல. கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் முட்டியது. பெற்றவள் குழந்தையை கேட்கும் போது கொடுக்காமல் இருக்க முடியுமா? என்ன இருந்தாலும் வளர்த்தவர் வளர்த்தவர் தான், பெற்றவள் பெற்றவள் தான். ஆனால் வளர்த்தவர்கள் மேலே குழந்தைகளும் பாசமாக இருக்கும். அந்த வளர்த்தவர்களும் குழந்தை மேலே அவ்வளோ அளவு கடந்த அன்பு கொண்டு இருப்பார்கள். அதனால் அந்த வடிவேலனை பெற்றெடுக்க முடியவில்லைனாலும் வளர்த்ததால் கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் முட்டியது. ஆனாலும் தங்கள் தடங்களில் இருந்து பாலூட்டியதால் வடிவேலனுடன் ஏற்பட்ட பாச பிணைப்பு அவர்களை கண்ணீர் சிந்த வைத்தது.
சிவபெருமான் அப்பெண்களை தேற்றினார். மங்கையர்களே, பற்றும் பாசமும் தற்காலிகமானவை. அவற்றை உதறிவிட்டே வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஆயினும் உங்கள் பெருமையை இந்த உலகம் அறிய வேண்டும். கார்த்திகை பெண்களான உங்களால் இந்த குழந்தை உங்கள் பெயரால் கார்த்திகேயன் எனப்படுவான். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட இந்த குழந்தை கார்த்திகேயன் எனப்படுவான் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். நீங்கள் 6 பேரும் ஒருங்கிணைந்து ஒரு நட்சத்திரமாக வானில் ஜொலிப்பீர்கள். உங்கள் திருநட்சத்திர நாளில் கந்தனை வணங்குவோர் எண்ணியதெல்லாம் ஈடேறப் பெறுவர். பணம் வேண்டுபவன் அதை பெறுவான். பசு வேண்டுபவனுக்கு அவை ஏராளமாய் பெருகி தாராளமாய் பால் தரும். உங்களோட திருநட்சத்திர நாளில் கந்தனை வணங்குறாங்கன்னா எண்ணியதெல்லாம் ஈடேறும். பணம் வேண்டுவன் பணம் கிடைக்கும், பசு வேண்டுவனுக்கு பசு கிடைக்கும், அதுவும் நிறைய பால் தரும் அப்படின்னு சிவபெருமான் ஆசி தந்தார். கல்வி வேண்டுபவன் அதில் பிரகாசிப்பான். இந்த ஆசாபாசங்களெல்லாம் வேண்டும் என்பவனுக்கு சிவலோகமே கிட்டும் என்றார் சிவபெருமான். இவ்வார்த்தைகளால் அந்த பெண்கள் ஆறுதல் அடைந்தனர். சிவபெருமானே நமக்கு ஆறுதல் சொல்லும்போது நம்ம ஆறுதல் அடையணும்னு அவங்க ஆறுதல் அடைந்தார்கள். யாரு? இந்த கார்த்திகை பெண்கள். அவர்கள் ஒன்றாய் இணைந்து நட்சத்திரமாய் மாறி விண்ணில் ஜொலிக்க துவங்கினர். பின்னர் குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாய மலை வந்தார் சிவபெருமான். பார்வதி தேவி தன் மகனை கொஞ்சி மகிழ்ந்தாள். பாலமுருகன் செய்த சேஷ்டைகளை கொஞ்சம் நஞ்சமல்ல. தன் அரைஞானில் கட்டப்பட்ட தங்க மணிகள் கலகலவன ஒலிக்க அவன் அங்குமிங்குமாய் ஓடுவான். 6 தலைகளிலும் குட்டி குட்டியாய் அணிந்திருந்த கிரீடங்களின் ஒளி எங்கும் பிரகாசிக்க அந்த ஒளியை தேவர்களின் கண்கள் கூசும்படி அங்குமிங்கும் திருப்பி திருப்பி விளையாடி கொண்டே விளையாட்டு காட்டுவான். தன் தந்தையின் வாகனமான நந்தி தேவரின் மீது விழுந்து உருண்டு புரளுவான். இது இந்த நந்தி தேவர் சிவபெருமான் வாகனம். அந்த வாகனத்து மேல இந்த வடிவேலன் விழுந்து புரண்டு விளையாடுவான்.
பூலோகம் வந்து கடல்களில் குதித்து திமிங்கலங்களை பிடித்து விளையாடி மகிழ்வான். பூலோகத்துக்கு வந்து கடலுக்குள்ள குதிச்சு உள்ள இருக்க திமிங்கலங்களா கூட விளையாடுவானா. யாரு? இந்த வடிவேலன். 7 கடல்களை கலக்கி அவற்றை ஒரே கடலாக மாற்றினான் இந்த வடிவேலன். மிக பெரிய ஆடு, சிங்கம், புலி முதலியவற்றின் மீதும் அமர்ந்து உலா வருவான். முருகனுக்கு அப்போ மயில் வாகனம் கிடையாது, பிற்காலத்தில் தான் வந்தது. அதனால பெரிய ஆடு, சிங்கம், புலி முதலியவற்றின் மீது அமர்ந்து உலா வருவான் இந்த வடிவேலன். இந்த மயில் வந்தது வந்து சூரசம்மாரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்தது, அதனால சொல்றேன். இந்திரனின் வில்லான இந்திர தனுசு வானவில்லை எடுத்து வந்து அதன் நான் மீது அமர்ந்து அந்தரத்தில் பறப்பான். யாரு? வடிவேலன் பறப்பான். மலைகளை பிடுங்கி எறிந்தான். இப்படியாக விளையாடும் இவனை யாராலும் தட்டி கேட்க முடியவில்லை. இந்த முருகனை தேவர்கள் யாரும் தட்டி கேட்க முடியவில்லை. சிவனோட புத்திரனாச்சே, கேட்டா நமக்கு கேடு விளைவியுமே அப்படின்றதால தட்டி கேட்க முடியல. சிவமைந்தன் இந்த சேஷ்டைகளை தேவர்களுக்கு பொறாமை ஏற்படுத்தியது. சிவமைந்தனின் இந்த சேஷ்டைகள் தேவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. அந்த பொறாமையை ஏற்படுத்தியதும் சாட்சாத் முருகன்தான். வல்லவன் ஒருவன் தன்னை விட சக்தி மிகுந்த ஒருவனை பார்த்து விட்டால் பொறாமை கொள்வது இயற்கைதானே. நம்மளை விட பெரிய பலசாலியை பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பொறாமைப்படுவோம். அதே மாதிரி பணக்காரனை பார்த்து கூட ஏழை பொறாமைப்படுவான். அவன் பாடுறான், அவன் கையில் பணம் இருக்குது, நம்ம ஏழையாக இருக்கோம் அப்படின்னு நினைப்பான். பலசாலியாகிறவனும் அந்த மாதிரி தான். நல்ல பலசாலியாகிறவனை பார்த்து நோஞ்சானா இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்? பார்த்தா என்னடா இவ்வளோ பலசாலியாகிறான். அந்த மாதிரி முருகன் வந்து அவ்வளோ பலசாலியாக இருக்கிறான். இவர்கள் வந்து தேவர்கள் இருந்து பலம் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன பண்ணாங்க? அந்த முருகனை பார்த்து பொறாமை கொண்டார்கள். அந்த பொறாமையை ஏற்படுத்தியதும் சாட்சாத் முருகன்தான். வல்லவன் ஒருவன் தன்னை விட சக்தி மிகுந்த ஒருவனை பார்த்து விட்டால் பொறாமை கொள்வது இயற்கைதானே. தங்களை விட உயர்வான சக்தி பெற்று வளரும் இந்த சிறு குழந்தையின் வீரத்தை பார்த்து தேவர்கள் பொறாமைப்பட்டனர்.
அவர்கள் யார் தெரியுமா? அந்த பொறாமைப்பட்டவர்கள் யார் தெரியுமா? கேட்டா சிரிப்பீங்க. யமன், வருணன், சூரியன், அக்னி, குபேரன், வாயு ஆகிய பெரிய இடத்துக்காரர்கள் இவர்களாம். இவங்களே பயப்படுறாங்க, பொறாமைப்படுறாங்க முருகனை பார்த்து. யாரு? யமனும் பயப்பட்டான், வருணனும் பயப்படுறா, சூரியனும் பயப்படுறான், அக்னியும் பயப்படுறான், குபேரன் பயப்படுறான், வாயு பயப்படுறான். ஆகிய பெரிய இடத்துக்காரர்கள் இவர்களெல்லாம் வந்து அந்த குமரனாகிய வடிவேலனை பார்த்து பொறாமை கொண்டு பயப்படுகிறார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து இந்திரனிடம் முருகன் செய்யும் சேஷ்டைகள் பற்றி கூறினர். இந்திரனே, சூரனை அழிக்க பிறந்ததாக சொல்லப்படும் முருகன் அதற்குரிய பயிற்சியை எடுக்காமல் நம்மால் படைக்கப்பட்ட பொருட்களை அழித்து கொண்டிருக்கிறான். நான் 7 கடல்களுடன் விசாலமாக விளங்கினேன். என் பொருட்களை ஒன்றாக்கி விட்டான். கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்கிறான். கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்கிறான் இந்த முருகன். இந்த முதலை பூஜை என்பது பிரம்மாண்டமானது. இதை கேரளாவில் உள்ள கோவில்களில் காணலாம். முதலை வடிவ பொம்மை செஞ்சு பூஜை நடத்துவார்கள். சபரிமலையில் மதிய பூஜையில் இது ரொம்ப விசேஷம். சபரிமலைக்கு போய் வந்து இவங்க கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இப்படி வந்த வேலையை விட்டு விட்டு இருப்பவற்றை நாசமாகத்தான் இவன் பிறந்தானா என்றான் வருணன். யமன் ஓடி வந்தான். இந்திராதி தேவரே, தங்கள் அடிமையான என்னிடம் உயிர்களை அழிக்கும் சக்தி கொடுத்துள்ளீர்கள். இவனோ உலக உயிர்களை தானே அழிக்கிறான். அப்படியானால் எனக்கென்ன மரியாதை இருக்கிறது? என் பெருமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் தான் அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்றான் யமன். குபேரன் தன் பங்கிற்கு ஓடி வந்தான். ஓடி வந்து, இந்திரரே, அவன் தலைகளில் உள்ள கிரீடங்களில் ஜொலிக்கும் வைரங்கள் குபேரனான என்னிடம் கூட இல்லை. அவன் என்னை விட செல்வந்தனாக இருக்கிறான். அப்படியானால் எனக்கு எதற்கு குபேர பட்டம் என்றான் இந்த குபேரன். இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்ல இந்திரனின் மனதிலும் ஊறி கிடந்த பொறாமை உணர்வு வெளிப்பட்டது. இந்திரனுக்கும் பொறாமை வந்தது. இவ்வளவு பலசாலியாகவும் இவ்வளவு பொறாமப்படக்கூடியனாகவும் இந்த முருகன் இருக்கிறானே, இவனை என்ன செய்வது என இந்திரனே பொறாமைப்பட்டான். எனது பலம் மிக்க தனுசுவை விளையாட்டு பொருளாக அவன் எடுத்து வைத்திருக்கிறானே, இந்திரனோட தனுசை எடுத்து வச்சிருக்கான் முருகன் வைத்திருக்கிறானே, அப்படியானால் தேவர்களின் தலைவனாய் இருந்து என்ன பயன் எனக்கு?
இந்த முருகனை தட்டி வைத்தால்தான் என் பதவி நிலைக்கும் என மனதிற்குள் கருதியவனாய் தனது ஆதரவாளர்களுடன் முருகனை அடக்கி வைக்க தன் ஐராவதம் யானை மீது புறப்பட்டான் இந்த இந்திரன். சூரியன் முதலான தேவர்கள் தங்களுடைய தேரேறி வந்தனர். அவர்கள் மேருமலையை அடைந்தபோது அதன் சிகரங்களை பாலமுருகன் லாவகமாக கிள்ளி எறிந்து பந்தாடி கொண்டிருந்தான். அந்த மேருமலைக்கு இவங்க வரும்போது பார்த்தா அங்கே முருகன் பாலமுருகன் என்ன பண்ணாரு, அந்த மேருமலையோட சிகரங்களை கிள்ளி எறிஞ்சு பந்தாட்டம் ஆடிட்டு இருக்காராம். அதை பார்த்ததும் தேவர்களுக்கு பயம் வந்தது. கந்தபுராணத்தில் நாளை என்ன நடந்தது என 15வது பகுதியில் பார்க்கலாமா? பக்தியுடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வணக்கம்.